stalin அரசாங்கம் என்ன அப்படின்னா சாதியவாதிகளுக்கான ஒரு அரசாங்கமாக இந்த 4 வருஷமும் செயல்பட்டு. அறிவாலயத்தில் வந்து ஒவ்வொரு எலெக்ஷன் அப்பையும் வந்து இன்டர்வியூ வைப்பார்ல. ஸோ ஃபர்ஸ்ட் அவர் stalin அவர்கள் கேட்கறத, நீங்கள் என்ன ஜாதி? இந்த நாங்குநேரியில் ஒரு பையனை சின்னத்துறைன்னு சொல்லிட்டு ஒரு பையனை வந்து வீடு ஏறி போய் வெட்டுறாங்க. ஒரே மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து நிகழுது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கவர்மெண்ட்டோட ஃபெயிலியர். பகுத்தறிவுக்கு திமுகவுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குதா? அன்பில் மகேஷ் அவர்கள் கட்டியிருக்கிறது அது சாதி கயிறா சாமி கயிறா? இந்த பக்கம் நீ சாதி பெயர் நீக்கம்னு சொல்ற. முதலியார் மாநாடு நடக்கிற இடத்துல பிடிஆர் போறார், ரெட்டியார் மாநாடு நடக்கிற இடத்துல அமைச்சர் KN Nehru போறாரு. சாதி அழிக்க முடியுமா உங்களால? கருணாநிதி கையில என்னைக்கு வந்து திமுகங்க ஒரு கட்சி கிடைச்சதோ அந்த செகண்ட்ல இருந்து சமூக நீதிக்கும் திமுகவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. stalin அவர்களுக்கு ஒரு சிக்கல் இருக்குன்னு நினைக்கிறேன். அவர் ஒரு இமேஜினரி வேர்ல்டுலேயே தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. நிஜமான மக்களை பார்க்கறது கிடையாது. அவருக்கு செட்டப் பண்ணி கொடுக்குறாங்க, அந்த மக்களை பார்த்துட்டு வர்றாரு, அவ்வளவுதான். நாடகத்துல வேஷம் கட்டுற வார்த்தைகள் தான் பகுத்தறிவு, சமூக நீதி, சுயமரியாதை.
நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த அரசியல் நிகழ்வுகள் பத்தியும் கள நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னு நிறைய கேள்விகளை நம்ம கேட்க இருக்கோம். நம்மளுடைய கேள்விகள் எல்லாத்துக்கும் புள்ளி விவரத்தோட பதில் சொல்றதுக்காக நம்மளோட அரங்கத்துக்கு வந்திருக்காக அதிமுக செய்தி தொடர்பாளர் திருமதி நாச்சியாள் சுகந்தி அவர்கள். அவங்கள வரவேற்கலாம். வணக்கம் எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம்.
இப்போ இருக்கக்கூடிய இந்த அரசியல் நிலவரத்தை பார்க்கும்போது நிறைய இடங்கள்ல வந்துட்டு கலவரம் தான் ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருக்கு. வேங்கை வயல் பிரச்சனைக்கே இப்போ வரைக்கும் நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கல அப்படிங்கும்போது இப்போ அடுத்தடுத்து கலவரங்கள் நடந்துகிட்டே இருக்கு. அரசு பேருந்துகள் உடைக்கப்பட்டிருக்கு, பட்டியலின மக்களோட குடிசைகள் எரிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம காவலர்களுக்கே அரிவாள் வெட்டு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. இது எப்படி மேம் எடுத்துக்கிறது?
இது ஒட்டுமொத்தமாக ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக மட்டும் பார்க்க முடியாது. ஒரு கவர்மெண்ட்டை வந்து செயலிழந்து போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இதை பார்க்கணும். வெறும் ஏன்னா கவர்மெண்ட்டோட ஒரு பகுதி, அதோட அரசு எந்திரம் அப்படின்னா காவல்துறை. இது காவல்துறை செயல்படலை, அதனால் அரிவாள் வெட்டு நடக்குது, குடிசைகளை கொளுத்துகிறார்கள், இரண்டு மக்களுக்கு இடையேயான போர் மாதிரி. இது ஒரு கிட்டத்தட்ட இந்த மாதிரியான சாதிய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கள் அது ஒரு உள்நாட்டு போர்னு தான் அதை குறிப்பிட வேண்டியிருக்கும். ஒரு ஊருக்குள்ளே நடக்கின்ற ஒரு கிட்டத்தட்ட ஒரு போர் மாதிரி தான்.
ம் ம்
இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஒரு முறை நிகழ்ந்தால் பரவாயில்ல, 2 தடவை நடந்தால் பரவாயில்ல. ஒரு 4 ஆண்டு ஆட்சியில் வந்து இது வந்து ஒரு தினசரி நிகழ்வு மாதிரி ஆயிடுச்சு.
ம்
இப்போ ஒரு போரில் வந்து அகதிகள் உருவாக்கப்படுற மாதிரி இந்த ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி சாதியின் பெயரால் நடக்கிற கலவரங்கள் இருக்குது. இது கலவரங்கள்னு சிம்பிளான வார்த்தைகளில் சொல்ல முடியாது. இது கிட்டத்தட்ட ஒரு உள்நாட்டு போருக்கு ஈக்குவலானது stalin ஓட ஆட்சியில்.
ம்
ஏன் அப்படின்னீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு குடிசையை எரிக்கிறீர்கள் அப்படின்னா அந்த குடிசையில் வாழ்ந்த அந்த மக்கள் அந்த நேரத்தில் உள்ளூருக்குள்ளேயே அவன் அகதியாக மாறுறான். அப்போ இந்த லாஸ்ட் 4 இயர்ஸ் வந்து stalin ஓட இந்த நிர்வாக திறமையின்மையால் நடந்த மிகப்பெரிய கொடூரங்களில் ஒன்று, இங்கே உள்நாட்டுக்குள்ளேயே அந்த உள்ளூருக்குள்ளேயே அவன் வந்து அகதியாக மாற்றப்படுவது.
ம்
அதில் இந்த நாங்குநேரியில் ஒரு பையனை சின்னத்துறைன்னு சொல்லிட்டு ஒரு பையனை வந்து வீடு ஏறி போய் வெட்டுறாங்க.
ஆ
அப்போ அந்த வெட்டும் போது என்ன ஆகுதுன்னா, நீங்கள் வந்து அவர் வெட்டிட்டாங்க, இது வந்து ஒரு சாதி பிரச்சனை கிடையாது, 2 ஸ்டூடெண்ட்ஸ் கிடையான ஒரு பிரச்சனை அப்படின்னு ஒவ்வொரு முறை என்னன்னா காவல்துறை வந்து அந்த பிரச்சனையவே வேற மாதிரி மாற்றுது.
இன்சிடெண்ட் ஒன்று நடக்குது அப்படின்னா, எஸ், எல்லா கவர்மெண்ட்டுக்கு கீழேயும் வந்து இந்தியா மாதிரியான ஒரு நாட்டில் சாதிய பிரச்சனைகள் நடக்கத்தான் செய்யும். அதை வந்து ஆல் ஆஃப் அ சடன் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. அது ஒரு நீண்ட நெடிய ப்ராசஸ் அப்படிங்கிறத எல்லாருமே ஒத்துக்கிறோம். ஆனால் ஒரே மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து நிகழுது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கவர்மெண்ட்டோட ஃபெயிலியர். என்ன வகையில் அது கவர்மெண்ட்டோட ஃபெயிலியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரசாங்கம் முதல்ல ஒரு சம்பவம் நடக்குது, அவங்களோட ஆட்சியின் கீழே ஒரு சம்பவம் நடக்குது. அந்த சம்பவத்தை அவங்க எப்படி எதிர்கொள்கிறார்கள், அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிறது. இப்போ வேங்கைவயல் சம்பவம் நடக்குது. வேங்கைவயல் சம்பவம் நடந்த உடனே அதை பற்றி ரொம்ப வருஷம் பேசாமையே இருந்தாங்க. சும்மா வந்து ஒரு விசாரணை குழுன்னு ஒன்று போடுறாங்க.
ம்.
மொதல் ஒரு விசாரணை குழு போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்கள் சிபிசிஐடிக்கு மாற்றுறாங்க. நீதிமன்றம் திரும்ப திரும்ப கேட்குது, இவ்வளோ வருஷம் ஆகுமா உங்களுக்கு அதை வந்து சப்மிட் பண்ணுறதுக்கு, ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுறதுக்குன்னு திரும்ப திரும்ப நீதிமன்றம் கேள்வி கேட்ட உடனே இவங்க ரிப்போர்ட்டை கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது என்ன கொடுக்குறாங்க? பாதிக்கப்பட்டவன் யாரோ அவனே குற்றவாளின்றாங்க.
ம். ஆமா.
இப்போ நீங்கள் குறிப்பிட்ட இந்த வடகாட்டு சம்பவம் இருக்கு இல்லையா, அதுலேயுமே இப்போ என்னென்னா, இந்த சம்பவத்தால் எவன் பாதிக்கப்பட்டாங்களோ அந்த பசங்க ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்க, அவங்கள தான் இவங்க அரெஸ்ட் பண்ணுறாங்க.
வடகடை.
அப்போது இது வந்து ஒரு அரசாங்கத்தின் தோல்வி. ஃபஸ்ட்டு இது ஒரு அரசாங்கத்தின் தோல்வி. ரெண்டாவது, ஒரு அரசாங்கம் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் பொதுவானது. அது வந்து காசு வச்சிருக்கவனுக்கான அரசாங்கம் இல்லை ஏழைகளுக்கான அரசாங்கம் அப்படின்லாம் இல்லை. ஒரு அரசாங்கம் எல்லாருக்கும் பொதுவானது. ஆனால் stalin அரசாங்கம் என்ன அப்படின்னா சாதியவாதிகளுக்கான ஒரு அரசாங்கமாக இந்த 4 வருஷமும் செயல்பட்டுருக்கு அப்படிங்கிறது தான். அது சின்னதுரை சம்பவமாக இருந்தாலும் சரி, வேங்கைவயல் சம்பவமாக இருந்தாலும் சரி, இப்போ வடகாட்டில் நடந்திருக்க இந்த சம்பவமாக இருந்தாலும் சரி, அந்த வடகாட்டு சம்பவம் நடந்துக்கிட்டு இருந்தப்பயே சைட் பை சைடாக இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கே திருநெல்வேலியில் ஒரு கிராமத்தில் வீடு புகுந்து பசங்க வெட்டுறாங்க.
ம்.
அதை ரீல்ஸ் மாதிரி பண்ணி இன்ஸ்டாவில் ஏற்றுறாங்க, சரிங்களா? அப்போது அவங்க அதில் உங்களுக்கு எவிடன்ஸ் இருக்குது, யார் கொண்டு போகிறாங்க, கட்டையை கொண்டு போகிறான், கத்தியை கொண்டு போகிறான், வெட்டுறான் அப்படிங்கிறதுக்கான எவிடன்ஸ் உங்களுக்கு இருக்குது. இன்ன வரைக்கும் அவங்கள இந்த செகண்ட் வரைக்கும் இந்த கவர்மெண்ட் அவங்கள அரெஸ்ட் பண்ணலை. அப்போ இதுல வந்து என்ன தெரியுது அப்படின்னா, stalin அரசாங்கம் பட்டியலின மக்களுக்கான துரோகத்தை மட்டும் அது பண்ணலை. அது ஒவ்வொரு முறையும் வந்து என்னன்னா பட்டியலின மக்களுக்கு எதிரான ஒரு கட்சி என்பதை நிரூபித்துக் கொண்டே இருக்கிறது. இப்போ ஆனால் இந்த stalin ஓட ஆட்சி நடப்பதற்கு காரணம் இதே பட்டியலின மக்கள் தான். நீங்கள் வந்து வட மாவட்டங்களில் பட்டியலின மக்கள் போட்ட ஓட்டு தான் இன்றைக்கி stalin ஆட்சியில் உட்கார வச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம யாரால ஆட்சியில் உட்காந்துமே அந்த மக்களுக்கு நம்ம துரோகம் இழைக்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் யோசிக்கிற அளவுக்கு ஒரு சிந்தனை அவருக்கு இருக்கான்னு தெரியல. stalin அவர்களுக்கு இருக்குதா அப்படிங்கிறது தெரியல.
புரியுது.
அப்படி இருந்திருந்தா இதை வந்து நீங்கள் சாதிய பிரச்சனையாக பார்க்காம இரண்டு பக்கமும் ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக கூட இதை பார்த்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணியிருக்க முடியும். அப்போ எந்த பிரச்சனையை அவர் கண்ட்ரோல் பண்ண விரும்பலை அப்படிங்கிறது என்னென்னா, உள்ளூரே அதை வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்கிறது, அதில் பட்டியலின மக்கள் தொடர்ந்து பாதிக்கப்பட்டுட்டே இருக்கிறது. அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, பாருங்க நான் ஆண்ட சாதி பக்கம் நிற்கிறேன், அப்போ நீ வந்து என்னை சப்போர்ட் பண்ணும், நான் உன் பக்கம் நிற்கிறேன்ல, அதனால நீ எனக்கு என் பக்கம் சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அரசியலை அவர் திரும்ப திரும்ப விளையாண்டுக்கிட்டே இருக்காரு.
ம்.
அந்த அரசியல் அவர் எது இந்த தனக்கு பாதுகாப்புன்னு நினைக்கிறாரோ அதுதான் இந்த தடவை வந்து அவர் வந்து தேர்தல் அரசியலிருந்து அவர் முற்றிலுமாக விலக்கக்கூடிய ஒரு விஷயமா அது அமையும். ஏன்னா இது வந்து ரொம்ப சாதாரணமாக பார்க்கறது கிடையாது. நீங்கள் வந்து என்ன இருந்தாலும் உங்ககிட்ட திமுக அரசாங்கத்திடம் இந்திய அளவிலேயே மூன்றாவது பெரிய அளவுக்கு பணம் இருக்கிற கட்சியாக இருக்கலாம். நீங்கள் தேர்தல் பத்திரம் மூலமாக இந்திய அளவில் காசு வாங்கினதில் நீங்கள் பெரிய கோடிகளில் வாங்கினதில் இரண்டாவது பெரிய மாநில கட்சியாக இருக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு பெரிய ஹிஸ்ட்ரி இருக்கலாம், பணம் இருக்கிறதுல உங்களுக்கு ஹிஸ்ட்ரி இருக்கலாம். ஆனால் பணத்தை வச்சு மட்டுமே நீங்கள் வந்து ஓட்டை வாங்கிட முடியாது.
கண்டிப்பா.
ஏன்னா ஓட்டு போடுற அந்த கடைசி நிமிஷத்தில் ஒவ்வொரு பட்டியலின மக்களும், பட்டியலின மக்களை ஆதரிக்கிற நடுநிலை மக்களும், இது வந்து இந்த அரசாங்கம் ஒருபோதும் சாதியை நீங்கள் ஒழிக்க முற்படலை, ஆனால் சாதியவாதிகளுக்கு நீங்கள் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்கீங்க அப்படிங்கிறத அவங்க யோசிக்க ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். stalin ஓட திமுக அப்படிங்கிறது வந்து முற்றும் முழுவதுமாக அழிந்து போவதற்கான வாய்ப்புகளை stalin ஏ உருவாக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
ஓகே மேம், இப்போ நான் கேட்ட மாதிரி இப்போ வடகாட்டில் வந்து ஒரு பிரச்சனை நீடிச்சுக்கிட்டே தான் இருக்கு. ஆனால் அதை வதந்தி அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தையோட முடிச்சுட்டாங்க. இப்படி இருக்கும்போது சமூக நீதிக்கான அரசு அப்படின்னு சொல்லிட்டு சட்டப்பேரவையில் அவர் சொல்றாரு, சட்டம் ஒழுங்கு பிரச்சனையே இல்லை எங்களோட ஆட்சியில அப்படின்னு சொல்றாரு. அப்போ இதெல்லாம் சட்ட ஒழுங்கு கீழே வராம அவர் எந்த கேட்டகரி கீழே இதெல்லாம் கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு?
அவர் வந்து ஆக்சுவலி வந்து stalin அவர்களுக்கு ஒரு சிக்கல் இருக்குன்னு நினைக்கிறேன். அவர் ஒரு இமேஜினரி வேர்ல்டுலேயே தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. ஒரு விர்ச்சுவல் வேர்ல்டு. அவர் ஏதோ ஒரு கற்பனையில் இப்படி இப்படி தான் இருக்கும் போல இருக்கு எல்லாருக்கும் நினச்சிக்கிட்டு அவர் ஒரு கற்பனை பண்ணி தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. அவர் நிஜ உலகத்தை பார்க்கறது கிடையாது. ஏன்னா அவர் போகிற ரோட் ஷோவாக இருக்கட்டும், வேற எங்கேயோ அவர் ஒரு டூர் மாதிரி ஒவ்வொரு ஊர்களுக்கும் போகும்போது அவர் வந்து நிஜமான மக்களை பார்க்கறது கிடையாது. அவருக்கு செட்டப் பண்ணி கொடுக்குறாங்க, அந்த மக்களை பார்த்துட்டு வர்றாரு, அவ்வளோதான். நிஜமாக ஒரு ஊருக்குள்ளே போகிறாரு, ஒரு இடத்த பார்க்குறாரு அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவர் வந்து பேச மாட்டார். ரெண்டாவது, சமூக நீதிக்கும் திமுகவுக்கும் ஒருபோதும் தொடர்பில்லை. இது கருணாநிதி கையில் என்னைக்கு வந்து திமுகங்க ஒரு கட்சி கிடைச்சதோ அந்த செகண்ட்லேருந்து இந்த செகண்ட் வரைக்கும் சமூக நீதிக்கும் திமுகவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இப்போ சமூக நீதினா நம்ம ஒரு சமூக நீதிங்கிறது ஒரு பெரிய சப்ஜெக்ட். பட் நம்ம ஊரில் வந்து அறிவுஜீவிகளே அந்த சமூக நீதிங்கிறத இடஒதுக்கீடோட முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி அதை ரொம்ப குறுக்கிட்டாங்க. சரி, இடஒதுக்கீடு தான் சமூக நீதி அப்படின்னு பார்த்தேன். இடஒதுக்கீடுக்கும் திமுகவுக்கு என்ன சம்மந்தம்? 69% இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தது அம்மா. அதை இன்று வரை நடைமுறைப்படுத்துவதில் மிக தீவிரமாக இருப்பது அதிமுக. சரிங்களா? அப்போது நீங்கள் வந்து சமூக நீதி அப்படிங்கிறத வெறும் இடஒதுக்கீடு தான் சமூக நீதி அப்படின்னு நீங்கள் குறுக்கிட்டாலும் அது குறித்து பேசுவதற்கு உங்களுக்கு ஒரு தகுதியும் கிடையாது. ஆனால் இப்போ வந்து நம்ம வந்து ஒரு லிப்ஸ்டிக் போட்டுட்டு அழகாக இருப்போம் அப்படின்னு நம்ம நினைக்கிற மாதிரி திமுக அரசாங்கம் என்ன நினைக்குதுன்னா, அந்த சமூக நீதிங்கிறத வந்து நான் திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருந்தால் நான் ஒரு இன்டலெக்சுவல், ஒரு நாங்கள் வந்து ஒரு ரொம்ப அறிவார்ந்த கட்சின்னு இந்த சமூகம் எங்களை நம்பும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த சமூக நீதி சமூக நீதிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
சொல்லிக்கிட்டே ம்.
அதே மாதிரி பகுத்தறிவுன்னு ஒரு வார்த்தையை அவங்க திரும்ப திரும்ப யோசிச்சுட்டு இருப்பாங்க. பகுத்தறிவுக்கும் திமுகவுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குதா? ஒரு கல்வித்துறை அமைச்சரே பச்சை கலரில் கயிறு கட்டிக்கிட்டே இருக்காரு. எங்களை போன்றோர் பல முறை அதை விமர்சனம் செய்து விட்டோம். ஆனாலும் அவர் வந்து அதை அகற்றவே மாட்டேன் அப்படின்னு இருக்காரு. ஆனால் அவருக்கு அவர் டிபார்ட்மெண்ட்ல வந்து நீதியரசர் சந்துரு அவர்கள் கொடுத்த ரிப்போர்ட்ல என்ன இருக்குது, நீங்கள் பள்ளிக்கூடங்கள்ல அந்த கயிறு வந்து சாதி கயிறு கட்டுவதை அகற்ற வேண்டும் அப்படின்றாரு.
ரைட்.
அப்போ இங்கே அவர் கட்டியிருக்கிறது, அன்பில் மகேஷ் அவர்கள் கட்டியிருக்கிறது, அது சாதி கயிறா சாமி கயிறா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல. அப்போ உன் டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் ஒரு நீதிபதி கமிஷன் போடுறீங்க, அந்த கமிஷன் ரிப்போர்ட் உங்களுக்கு கொடுக்குது, பள்ளிகளில் சாதி பிரச்சனை உண்டாவதற்கு மிக முக்கிய காரணம் இந்த சாதி கயிர்கள் தானே.
கண்டிப்பா.
ஆனால் இவர் வந்து தன்னோட சமூகத்தோட சாதி கயிறை ஒரு அமைச்சரே அகற்ற மாட்டேங்கிறாரு அப்படிங்கும்போது இவர் வந்து எப்படி பகுத்தறிவை பற்றி பேசுறதுக்கு இவருக்கு ஏதாவது ரைட்ஸ் இருக்கா?
ஒரு அடையாளமா வச்சு.
ஸோ இங்கே என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இங்கே ஒரு பெரிய கேப் இருக்குது, பகுத்தறிவுக்கும் திமுகவுக்கும் ஒரு பெரிய கேப் இருக்குது. இது எல்லாமே ஒரு அலங்கார வார்த்தைகள். இதை சொன்னால் இந்த கட்சி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான கட்சி, அறிவுபூர்வமான கட்சின்னு மக்கள் நம்புவாங்க அப்படின்னு. இந்த இது அதுவும் குறிப்பாக ஸ்டாலினோட இந்த 4 வருட ஆட்சியில் பகுத்தறிவுக்கும் இவங்களுக்கு சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறது தான் இவங்க மீண்டும் மீண்டும் நிரூபணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா தமிழ்நாட்டு அரசியலில் இது வரைக்கும் யாரும் வந்து எந்த கவர்மெண்ட்டுமே உங்களுக்கு வந்து பசுவுக்காகலாம் மடம் அமைத்தது கிடையாது, சரிங்களா? அப்போ வந்து இது ஒரு ப்ரொக்ரெசிவ் ஸ்டேட், இந்தியாவிலேயே tamilnadu வந்து ஒரு ப்ரொக்ரெசிவான ஸ்டேட் அப்படின்னா அந்த ஸ்டேட்டில் நம்ம என்ன ப்ரொக்ரெசிவான விஷயங்களை செஞ்சோம் அப்படிங்கிறது. அப்போ நீங்கள் வந்து சனாதானம் சனாதானம்னு ஸ்டேஜுக்கு பேசிட்டு இங்கே வந்து நீங்கள் வந்து ஒரு பசுமடம் அமைச்சு சனாதனவாதிகள் சொல்கிற விஷயத்தை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்மையிலுமே வந்து பகுத்தறிவுங்கிறது இருக்குது.
ம்.
அறிவு இருக்குதாங்கிறது இன்னொரு கேள்வி. ரெண்டாவது, நீங்கள் உண்மையிலுமே உங்களுக்கு பகுத்தறிவு இருக்குதா அப்படிங்கிறது ஒரு கேள்வியும் வருது. அப்போது நாங்கள் ப்ரொக்ரெசிவ் ஸ்டேட், நாங்கள் ப்ரொக்ரெஸான ரொம்ப விஷயங்களை சார் ரொம்ப செய்யறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சும்மா அது ஒரு நாடகத்தில் போடுற ஒரு வேஷம் மாதிரி இந்த வார்த்தைகள், அவங்க அந்த வேஷம் கட்டுற வார்த்தைகள் தான் பகுத்தறிவு, சமூக நீதி, சுயமரியாதை, எந்த மூணும் அவங்கக்கிட்ட இல்லையோ அதையே அவங்க ரிப்பீட்டடாக சொல்லிட்டு இருக்காங்க.
ஓகே. Okay sir. நீங்க இப்ப சொன்ன மாதிரி மேம், அன்பில் மகேஷ் அவர்களே ஒரு கயிறு கட்டியிருக்காங்க. அதான் பார்க்கறதுக்கு ஒரு அடையாளம் மாதிரி தான் தெரியுது அப்படிங்கும்போது, stalin அரசு மேல இன்னொரு ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. என்னன்னா, இப்போ பட்டியலின மக்களுக்காக நிறைய விஷயங்கள் அவங்க பண்றாங்க அப்படின்னு அவங்க சொன்னாலுமே, மக்கள் கிட்ட இருந்து வைக்கக்கூடிய புகார் என்னவா இருக்கு அப்படின்னா, இப்படி பேசுறதெல்லாம் சரி, ஆனா அவருடைய அமைச்சரவையிலேயே அதுக்கான இடம் கொடுக்கப்படல. எந்த தொகுதியில எந்த கம்யூனிட்டி பெருசா இருக்கோ அந்த அந்த மாதிரியான ஆட்களை தூக்கி தான் அந்த தொகுதியில போடுறாரு. அவருக்கு வந்து ஜாதி ஓட்டு ரொம்ப முக்கியமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
பொதுவாக அறிவாலயத்தில் வந்து ஒவ்வொரு எலெக்ஷன் அப்பையும் வந்து இன்டர்வியூ வைப்பார்ல. ஸோ ஃபஸ்ட்டு அவர் stalin அவர்கள் கேட்குறத நீங்கள் என்ன சமூகன்றதான் அந்த ஃபஸ்ட்டு கொஸ்டினே, உங்களால் எத்தனை கோடிகள் செலவு பண்ண முடியும் அண்ட் நீங்கள் என்ன ஜாதி.
ஓகே.
அங்கே இருக்கிற அதிக நம்பரில் இருக்கிற ஜாதியில் நீங்கள் இருக்கிறீங்களாங்கிறதா அவருடைய கேள்வி.
ம்.
அவங்களோட அந்த ஜாதி ஆதிக்கம், அந்த ஜாதிய உணர்வுங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னா, பெரம்பலூர் வந்து ஒரு காலத்தில் வந்து அது ரிசர்வ்டு கான்ஸ்டிடுவன்சி. அந்த தனித்தொகுதியாக இருந்த இடத்துல தான் ஆராசா வந்து பல முறை 2 முறை எம்பியாக இருக்காருன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல நின்று தான்.
ஓகே.
அப்போ அந்த தொகுதி மறுசீரமைப்பில் பெரம்பலூர் வந்து பொது தொகுதியாக மாற்றப்படுது. அப்போது நீங்கள் சமூக நீதி பேசுகிறீர்கள், சுயமரியாதை பேசுகிறீர்கள், பகுத்தறிவு பேசுகிறீங்க, சாதி ஒழிப்பு பேசுகிற நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? ராசாவா அதே பொது தொகுதியில் தானே. ஏன்னா ராசாவோட மண் அது, ஆராசாவோட மண் அது, அவர் பிறந்த ஊர், அவர் இத்தனை வருஷம் அரசியல் செய்த ஒரு இடம், சரிங்களா?
ம்.
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? அங்கே அவரை நிற்க வச்சிருக்கணும். அங்கே நிற்க வச்சு ஜெயிக்க வச்சிருக்கிறது தானே நீங்கள் பேசுகிற சமூக நீதிக்கு இதாகும். சமூக நீதிங்கிறது இதெல்லாமும் சேர்த்து தான், சரிங்களா?
கண்டிப்பா. ம்.
அப்போது ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, சம்மந்தம் இல்லாமல் அவரை வந்து நீலகிரிக்கு அனுப்பி விட்றாங்க. அப்போ உங்களுக்கு சமூக நீதி பற்றி பேசுகிறதுக்கு ஏதாவது தகுதி இருக்கா? அப்போ நீங்கள் என்ன அப்படிங்கிறத, சாதி அப்படிங்கிறத திமுக என்னன்னா, இப்போ மற்ற ஸ்டேட்ல எல்லாம் சாதி பரவலாக இருக்குது. திமுக ஆளும் போதெல்லாம் என்ன பண்ணுன்னா, நீங்கள் கருணாநிதி காலத்துலேருந்து ரொம்ப உற்று கவனிச்சிங்க அப்படின்னா பெரிய பெரிய சாதி கலவரங்கள் எல்லாமே திமுக ஆட்சி காலத்தில் தான் அதிக அளவு நடக்கும். இவங்க என்னன்னா சாதியை வந்து ரொம்ப டீப்பன் பண்ணிகிட்டே போவாங்க. அது ஆழமாக ஊடுருவி போனால் தான் தான் கட்சி நடத்த முடியும் அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப கான்சியஸாக இருந்து செயல்படுவாங்க.
ம்.
அவங்களோட இப்போ இது வந்து அவங்க ஒரு ரொம்ப பெருமிதமாக இது ஒரு சோசியல் இன்ஜினியரிங்லாம் வேறு சொல்லிக்கலாம். பட் இந்த மாதிரி ஒரு கேவலமான அற்பத்தனமான வேலைகளை தான் அவங்க வந்து ரொம்ப செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது போன ஜென்ரேஷன் வரைக்கும் அது வந்து ஓரளவுக்கு மக்களுக்கு தெரியாத மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போல்லாம் வந்து மக்கள் அதை புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி இவங்க ஒரு ஊரில் ஒரு ஜாதிய பிரச்சனையை உருவாக்குறாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி திமுக ரிலேட்டட் ஆட்கள் இருக்காங்க அப்படிங்கிறது. ஒரு முதல்வரே என்ன பண்ணுறாருன்னா, அவரை பார்க்க, அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது ஒரு பெரியவர் வராரு அவரோட ஆஃபீஸ்க்கு அவரை பார்க்க. அப்போ அவரோட ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்குறாரு, யாரும் நம்ம வீட்டுக்கு வந்தால் நம்ம என்ன கேட்போம், வாங்க சாப்பிட்டீங்களா அப்படி தான் கேட்போம்.
ம்.
இவர் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டான்னா, மீர் கவுடாவா அப்படின்னு கேட்பார்.
ஓகே.
சரியா? ஸோ அந்த அளவுக்கு என்ன அப்படின்னீங்கன்னா அது அவங்க டிஎன்ஏலேயே இருக்குது. நீ என்ன ஜாதின்றது போனோடனே நீ எப்படி இருக்க, என்ன ஊர், என்ன கட்சியில் எத்தனை வருஷம் இருக்கா, அந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் அவங்களுக்கு தேவை கிடையாது. போனோடனே நீ என்ன ஜாதின்னு தெரிஞ்சுக்கிறதுல அவங்க ரொம்ப கான்சியஸாக இருக்காங்க. அதனால் ஜாதி வந்து தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு மோசமாக ஊடுருவி இருக்குது அப்படின்னா அதில் திமுகவோட பங்கு அப்படிங்கிறதும் திமுகவோட தேர்தல் அரசியல் பங்கு அப்படிங்கிறது ரொம்ப அதிக அளவில் இருக்குது அப்படின்னு தான் இது நம்ம சொல்லணும்.
ஏன்னா இவ்வளோ விஷயங்கள் பண்ணிட்டு சட்டப்பேரவையில் வந்துட்டு அவர் ஒரு விஷயம் சொல்றாரு, இனிமேட்டு வந்து காலனி அப்படிங்கிற வார்த்தை வந்துட்டு இருக்காது, அதை முற்றிலுமா நீக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அதை அவங்க நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்காங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்களே வந்துட்டு பட்டியலினத்தை சேர்ந்த ஏதாவது ஒரு மாணவர் கூட உட்காந்து படிச்சா அவங்க கிளாஸ்க்குள்ள வரக்கூடாது, வெளியில உட்கார வைக்கணும், அந்த மாதிரியான விஷயங்கள். அருவாள் எடுத்துட்டு போற அளவுக்கு தைரியம் மாணவர்களுக்கு யார் மேம் கொடுக்குறா?
ஒரு கவர்மெண்ட் இன்எஃபிஷியண்ட்டாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த மாதிரியான இந்த பிளவு சக்திகள், இந்த மாதிரி ஆதிக்க சக்திகளுக்கு எல்லாத்துக்குமே தன்னை போல் ஒரு ரவுடிசம் உள்ளே வர ஆரம்பிச்சிடும். அதுதான் வந்து அதனால தான் ஒரு கவர்மெண்ட் அப்படிங்கிறது எப்பயுமே ஸ்ட்ரிக்டாக இருக்கணும் சில விஷயங்கள்ல அப்படிங்கிறது. இது வந்து இந்த கவர்மெண்ட் வந்து எவன் தப்பு பண்ணுறானோ அவனுக்கு தான் சப்போர்ட்டிவாக நிற்கிது. அது கஞ்சா கடத்தினாலும் கடத்துறவனுக்கு தான் சப்போர்ட் பண்ணதே ஒழிய அது பாதிக்கப்படுறவனுக்கு அது சப்போர்ட் பண்ணாதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி இவங்களோட அந்த பாலிசி இருக்கு இல்லையா, அந்த பாலிசியே தப்பு. இப்போ நீங்கள் வந்து சொன்னீங்க இல்லையா, அந்த காலனி பெயர் நீக்கம் அப்படின்னு.
ம்.
காலனி பெயரத்துக்கு நீக்கத்துக்கு முன்னாடி இவங்க ஆட்சிக்கு வந்த உடனே தெருவில் இருக்கிற சாதி பெயர்கள்லாம் நீக்கப்படும் அப்படின்னாங்க.
ஆமா.
இப்போ முத்துராமலிங்க தேவர் தெரு அப்படின்னு இருந்ததுன்னா அந்த தேவரை தூக்கிட்டு வெறும் முத்துராமலிங்கம் தெரு அப்படின்னு போடுறோம்னு சொல்லிட்டாங்க.
ஆமா.
இந்த 4 வருஷம் இவங்க ஆட்சியில் அந்த ஃபஸ்ட்டு அந்த இது பெயர் நீக்கம், சாதி பெயர் நீக்கம், தெரு பெயர்களில் இருக்கின்ற சாதி பெயர்களை நீக்கம் அப்படின்னாங்க. உடனே நீ இங்கே இருந்த எல்லாருமே உடன்பிறப்புகள் எல்லாருமே ஃபயர் விட்டாங்க. ஃபஸ்ட்டு ஒரு 3 மாதம் இந்த கவர்மெண்ட் நிறைய அறிவிப்புகள் வெளியிட்டப்போ டெய்லியும் பார்த்தீங்கன்னா அது எக்ஸ்தலத்துலையா இருக்கட்டும் ஃபேஸ்புக்லையா இருக்கட்டும் உடனே ஃபயர் விட்டுட்டு தான் இருந்தாங்க. அந்த ஃபயர் விட்டதில் அடுத்து என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் நீ சாதி பெயர் நீக்கம்னு சொல்கிற, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா லண்டனில், அமெரிக்காவில், யூரோப்பில் இருக்கிற எல்லா இடங்கள்லையும் முதலியார் மாநாடு, ரெட்டியார் மாநாடு அப்படின்னு சாதி பேரில் மாநாடு நடக்குது.
ம்.
முதலியார் மாநாடு நடக்கிற இடத்துல பிடிஆர் போகிறார், அமைச்சர் பிடிஆர் போகிறார்.
ஓகே.
ரெட்டியார் மாநாடு நடக்கிற இடத்துல அமைச்சர் KN Nehru போகிறார். அப்போ நீங்கள் சொல்கிறதுக்கும் செய்யறதுக்கும் எவ்வளோ ஒரு கேப் இருக்கு பாருங்க.
அதுலயே ஒரு முரண் இருக்கு.
நீங்கள் சொல்கிறது எல்லாமே என்னென்னா ஃபயர் விடுறதுக்கு, இந்த ஃபேஸ்புக்கில் இருக்கிற உடன்பிறப்புகள், எக்ஸலத்தில் இருக்கிற உடன்பிறப்புகள் உங்களை பாராட்டுறதுக்காக நீங்கள் இந்த ஃபயர் விடுறீங்க. இப்போ நீங்கள் தெருவில் இருக்கிற சாதி பேர்லாம் அழிச்சிட்டீங்க. சாதி அழிக்க முடியுமா உங்களால்? இதெல்லாம் வந்து அடையாள அரசியல். நீங்கள் வந்து இப்போது காலனின்னு ஒன்று இருக்குது, அந்த காலனி அழிச்சிட்டீங்க அப்படின்னா காலனி இல்லைன்னா அதுக்கு வேற ஒரு பேரை அவன் கண்டுபிடிப்பான், சரிங்களா? இப்போ காலனியில் நீங்கள் பேர் சொல்லலை, வேற ஒரு பேரை அவன் கண்டுபிடிப்பான். ஆனால் நீங்கள் பண்ண ஒரு கவர்மெண்ட்டாக நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி அட்ராசிட்டிஸ் வந்து சாதியின் பெயரால் நடக்கும்போது அதை நீங்கள் வந்து அடக்கிறதுக்கான அந்த மாதிரி ஒரு விஷயம் ஃபர்தராக நடக்காமல் இருக்கிறதுக்கான வேலைகளை நீங்கள் பார்த்துருக்கணும். நீங்கள் அதை பண்ணலை. அதை பண்ணாமல் சும்மா அடையாள அரசியலுக்காக தெருவில் இருக்கிற பேரை, சாதி பேரை நான் தூக்குவேன், காலனி பேரை தூக்குவேன், இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன்னா இந்த அடையாள அரசியல் எதுக்குன்னா அந்த ஒரு நாள் கண்டென்ட் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம இந்த ஷார்ட் டேர்ம் கண்டென்ட் அதுக்கு பயன்படும்.
ம். ம். ம்.
பட் அது சமூகத்தில் ஒரு விளைவுகளை உண்டாக்குமா அப்படின்னா ஒருபோதும் உருவாக்காது. ஏன் அப்படின்னீங்கன்னா அம்பேத்கர் என்ன சொல்லுவார்னா, சாதிங்கிறது ஒரு மனநோய் அப்படிம்பார். அப்போ அந்த மனநோயை இங்கே எல்லாத்துக்குள்ளேயும் சாதி இருக்குது. அப்போ அந்த சாதி மனநோயை ஒழிப்பதற்கு ஒரு அரசாங்கம் எடுக்கின்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரசாங்கம் இது வரைக்கும் எதுவுமே நடத்தலை. இப்போ அந்த சின்ன துறைங்கிற பையனை அந்த ஊரில் போய் வெட்டியிருக்காங்க, நாங்கள் அந்த ஸ்கூலுக்கெல்லாம் போனேன். அப்போ அந்த பள்ளிகள்லையும் அந்த ஊர்லேயும் நீங்கள் எதையாவது ஃபர்தராக நீங்கள் வந்து அங்கே ஏதாவது ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்துனீங்களா? இந்த செகண்ட் வரைக்கும் நடத்தலை. அந்த பையனுக்கு அந்த ஊரில் சொந்த ஊர் இருக்குது நாங்குநேரியில், அதை விட்டுட்டு அவனை கொண்டு வந்து திருநெல்வேலி டவுனில் வச்சுருக்கீங்க.
ஓகே.
அங்கே வச்சதுக்கப்புறம் சாதி அவனை விட்டுச்சா?
ம்.
திருப்பி கூப்பிட்டு வெட்டுது.
மறுபடியும். ஆமா.
அப்போது நீங்கள் அந்த சாதிங்கிற மனப்பான்மையை இளைஞர்கள் மத்தியில், இப்போ 50 வயசுக்கு மேலே இருக்கவன்ட்ட நீங்கள் சாதிங்கிறத அழிக்க முடியாது, அவனை திருத்தவும் முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். பட் இளைஞர்கள் இடத்துல நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னீங்கன்னா, இன்றைக்கி சோசியல் மீடியா உலகம் வந்து ரொம்ப எல்லா செல்ஃபோன் வச்சுருக்கவங்க கையில எல்லாம் இன்றைக்கி சோசியல் மீடியா இருக்குது இல்லையா? ஸோ அது வழியாக நிறையா தகவல்கள் போயிட்டே இருக்கிறதுல நமக்கு என்ன பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதியை ரொம்ப ஸ்ட்ராங்காக வளர்த்துக்கிட்டு இருக்கு திமுக. அதில் ஸ்ட்ராங்கான ஒரு மனநிலைமையை என்ன உருவாக்கி வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, பட்டியலின மக்கள்லாம் எவ்வளோ நீங்கள் தாக்கணும், அதை நீங்கள் வந்து தண்ணி தொட்டியில் போய் நீங்கள் கலந்தாலும் சரி, அவனை கத்தியால் வெட்டினாலும் சரி, எது பண்ணினாலும் இந்த அரசாங்கம் உங்களோடு நிற்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இவங்க ஸ்ட்ராங்காக பதிவு பண்ணிட்டாங்க. இப்படி ஒரு கேவலமான ஒரு விஷயத்தை பண்ணிட்டு நீ பெயரை நீக்கிறதுனால என்ன மாற்றம் வந்துடுது?
கண்டிப்பா.
அப்போ இதெல்லாமே இந்த அடையாள அரசியல் இவங்களுக்கு கை கொடுக்கும்னு நினைக்கிறாங்க. இந்த அடையாள அரசியல் இவங்களுக்கு ஒரு 10 ஓட்டு வாங்கி கொடுத்துருமா அப்படின்னீங்கன்னா சத்தியமாக வாங்கி கொடுக்காது. அதுதான் உண்மை. அப்போ இதெல்லாம் வந்து என்ன ஒரு வெத்து விளம்பர ஒரு நாள் கண்டென்ட்டுக்கான ஒரு விஷயங்களை ஒரு சட்டமன்றத்தில் அறிவிக்கும் போதே அது வந்து என்னது, எனக்கெல்லாம் அது பர்சனலாக ரொம்ப ஒரு காமெடியாக தோணுச்சு. இன்னைக்கு ஸ்டாலினோட மருமகன் அவருடைய கண்ட்ரோலில் இருக்க எல்லா பிரைம் மீடியாவும் அவங்க எல்லாருமே ஒட்டுமொத்த சபரீசனோட அடிமைகளாக, அடிமைகள்ன்றதை விட கொத்தடிமைகளாக மாறிட்டாங்க. அவங்களால கொடுக்கப்படுகின்ற செய்திகள் எல்லாமே இங்கே வந்து அதில் உண்மைத்தன்மை அப்படிங்கிறது எதுவுமே இல்லை.